ஆத்ம வணக்கம். நான் யார்? நேற்றைய தொடர்ச்சி. நான் யார் என்பதை ஒருவன் அறிய துவங்கிவிட்டாலே அவன் ஞான வாழ்விற்கு அடியெடுத்து வைக்கிறான் என்பதும், அவ்வடிச்சுவட்டை பின்பற்றி நடப்பானானால் அவன் ஈசன் திருவடி அடைவான் என்பதும் உறுதி என ஆகமங்கள் அறுதியிட்டு கூறுகின்றன. ஆக ஞான வாழ்வின் திறவுகோல் நான் என்பது யார் என்பதை கண்டறிவதிலேதான் இருக்கிறது. சாதாரணமாக நான் கொடுத்தேன், நான் விழுந்தேன், நான் பார்த்தேன் என்பன போன்ற வாக்கியங்களில் வரும் நான் என்பதை ஆராய்வோமாயின், கொடுத்தேன் என்பதில் கைகளும், விழுந்தேன் என்பதில் உடலும், பார்த்தேன் என்பதில் கண்களும் தான் செயல்பட்டன என தெளிவாகிறது. அப்படியாயின் நான் என்பது கையா, உடலா, கண்களா என்றால் அவற்றிற்கு ஆதாரமான ஜீவனே, அதாவது சிவனே என்பதுதான் உண்மை. எனவேதான் சிவன் செயல் என குறிப்பிடுகின்றனர். இஜீவனும் நேரே செயல்படாது 96 தத்துவங்களாகிய உடல் உறுப்பு வழியே செயல்படுகிறது. எனவே 96 தத்துவங்களுக்கு ஆதாரமான ஆதி அந்தம் இல்லாத ஈசனே நான் என்பதுதான் பொருளாகும். இப்பொழுது 96 தத்துவங்கள் எவை எவை என்பதை காண்போம். பூதம் 5, அதாவது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். கண்மேந்திரியம் 5, அதாவது செவி, உடம்பு, கண், நாக்கு, மூக்கு. புலன் 5, அதாவது சத்தம், பரிசம், உருவம், ரசம், கந்தம் அறிவது. ஞானேந்திரியம் 5, வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம். கண்ம விஷயம் 5, வார்த்தை, நடை, கொடுக்கல் வாங்கல், விடுதல், மகிழ்தல். கரணம் 4, அதாவது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். அறிவு 1, அதாவது தன்னையறிந்து இன்புறும் அறிவு. நாடி 10, அதாவது இடை, பிங்கலை, சுழிமுனை, சிங்குவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குரு. வாயு 10, அதாவது பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிதரன், தேவதத்தன், தனஞ்சயன். சயம் 5, அமர்வாசயம், பகிர்வாசயம், சலவாசயம், மலவாசயம், சுக்கிலவாசயம். கோஷம் 5, அதாவது அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்.
ஆதாரம் 6: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. மண்டலம் 3, அதாவது அக்னி மண்டலம், ஆதித்த மண்டலம், சந்திர மண்டலம். மலம் 3, அதாவது ஆணவம், காமியம், மாயை. தோஷம் 3, அதாவது வாதம், பித்தம், சிலோத்துமம். ஏடனை 3, அதாவது அர்த்த ஏடனை, புத்திர ஏடனை, உலக ஏடனை. குணம் 3, ராஜசம், தாமசம், சாத்வீகம். ராகம் 8, அதாவது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பை, அசூயை. வினை 2, அதாவது நல்வினை, தீவினை. அவஸ்தை 5, ஜாக்கிரதை, சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம். ஆக 96 தத்துவங்கள். இந்த 96 தத்துவமும் 72,000 நாடி நரம்புகளும் நாள் ஒன்றுக்கு 21,600 சுவாசமும் கொண்ட உடம்பினை இயக்கும் ஜீவசக்தியை அடைவதற்கு இவ்வுடல் நலம் பெறுவது இன்றியமையாதது. இவ்விதமாய் நான் என்பது இவ்வுடம்பல்ல, இவ்வுடம்பில் உள்ள உயிரே, உயிரின் தன்மை இதுவே என்பதை குரு உபதேசத்தால் உணரும் ஒருவன் ஈசனின் அருளுக்கு பாத்திரமாகிறான். நான் என்னும் நிலை மாறி தானே தானாய் தன்மயமாய் ஆகி தீருவதே ஜீவேஸ்வர ஐக்கியம். ஆதியோடு சமம் ஆவதே சமாதி. சமாதி நிலையடையும் வழியை சித்தவித்தை வாயிலாக காட்டிக் கொடுத்த அப்பாவின் திருவடிகளை நெஞ்சக்கரம் கொண்டு அஞ்சலி செய்வோமாக. அப்பா காட்டிய அருள்நெறியில் அனுதினமும் பாடுபட மனமெனும் குருவின் திருவடி நிழலில் சுகம் பெறலாம் என்பது திண்ணம். ஆத்ம வணக்கம்.